மௌனம் பேசியதே எபிசோடு ஒன்று. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கொட்டிய அருவியில் முகம் நீட்டியதைப் போல சிலுசிலுப்பாக உணர்ந்தாள் பூர்ணிமா. அவள் முகத்தில் நீர்நிதி வலைகள் படிந்து வழிந்து அந்த அனுபவம் பொய்யில்லை உண்மை என்று உணர்த்த மீண்டும் அருவிக்குள் முகம் நீட்ட விளைந்தாள். அவளது ஆசையை அடைந்ததைப் போல அருவி நீர் மீண்டும் அவள் முகம் மீது கொட்டியது. நீர்த்துளிகளின் மெல்லிய தாக்குதலில் அவள் முகம் சிலிர்த்தது. அந்த ஜில்லென்ற நதிநீரில் நனையும் அனுபவத்தை ரசித்தாள். ஏண்டி, இன்னும் எத்தனை பக்கெட் தண்ணிய உன் மேல கொட்டுனா நீ எழுந்து தொலைப்பேன்னு சொல்லி தொலையண்டி. நீரில் அமிழ்ந்து கொண்டிருந்தவளின் காதோரமாக கோப குரல் ஒலிக்க, இது சரளாவின் குரலைப் போல இருக்கே பூர்ணிமா நினைத்து கொண்டாள். நினைவோடு நிறுத்தி கொள்ளாமல் கண் பார்த்துக்கிட்டே கிடக்க வேண்டியது. விடிஞ்சதுக்கு அப்புறமா குர்மா கும்பகர்ணிய மாறி தூங்க போட வேண்டியது. உனக்குத்தான் இது பிழைப்பாய் போச்சே. உன்னை எழுப்பி பேங்குக்கு கூட்டி போய்கிட்டு போறதுக்குள்ள உன்பாடு என் பாடுன்னு ஆகி தொலைக்குது. இப்ப மணி என்னன்னு தெரியுமா? என்ன, ஒரு ஆறு மணி இருக்குமா? பேராசந்தாடி உனக்கு. இப்ப மணி எட்டு. பூர்ணிமா அலறி அடித்துக்கொண்டு படுக்கையை விட்டு எழுந்து குளிர் அறைக்குள் ஓடினாள். இப்ப புரியுதா ஏன்னா உன் முகத்துல பக்கெட் பக்கெட்டா தண்ணிய ஊத்துனேன்னு? விளம்பர பாணியில் சரளா சொல்ல பூர்ணிமா அவளை முறைத்தாள். சான்ஸ் கிடைச்சிருச்சுன்னு ஓட்டி பாக்குறியா? எனக்கு எதுக்கடி வம்பு? எட்டரைக்கு ஓப்பன் ஆகிற டைனிங் ஹாலை மூடிடுவாங்க. அந்த நேரத்துக்குள்ள போனால்தான் முக்கால் மணி நேரத்தில் காலையில் வயிற்றில் போட ஏதாவது கிடைக்கும். மதியத்துக்கும் லஞ்ச் பாக்ஸும் நிரம்பும். இது அநியாயண்டி. எதை சொல்ற? இந்த ஹாஸ்டலில் போட்டிருக்கிற சட்டத்தை தான் சொல்லுகிறேன். இங்க இதுதான் சட்டம். உன்ன மாதிரி ஆளுங்க இப்படி சட்டம் போட்டால் கூட திருந்த மாட்டேங்கிறீங்களேடி. ஓடு, எட்டரைக்குள்ள பல்லையாவது தேய்த்து விட்டு வந்து சேரு. பூர்ணிமா குளித்து முடிந்தே வந்து விட்டாள். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க நேரமில்லடி என்றபடி நைட்டியோடு சாப்பிட கிளம்பினாள். முதல் பந்தியில் முந்துவோம். பத்து மணிக்குத்தானே பேங்க் போகணும். இங்கே இருந்து பேங்க் போக அரை மணி நேரம் ஆகுமேடி. இவ்வளவு யோசிக்கிறவ இழுத்து போத்திக்கிட்டு எட்டு மணி வரைக்கும் தூங்கக்கூடாது. அவர்கள் சன்ன குரலில் வழக்கத்தப்படி சாப்பிடு சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். பத்தே நிமிஷம்தான் இருக்கு. கை கடிகாரத்தை பார்த்தபடி பூர்ணிமா பரபரத்தாள். அது உன் கவலை. ஆல்ரெடி நான் கிளம்பி ரெடியா இருக்கேன்.
சாதாரணமாக ஒரு நாவலை எடுத்து புரட்டியபடி சரளா கூறினாள். அவளை எரிப்பாதை எரிப்பதைப் போல பார்த்தபடி அந்த பத்து நிமிடத்தில் பூர்ணிமா தயாராகி விட்டாள். Very good. தோழியின் வேகத்தை மிஞ்சிய சரளாவை பார்வையிட்டாள் பூர்ணிமா. உயரமாக ஒல்லியாக கொடி போல் இருந்தாள் சரளா. வட்ட முகத்தில் பெரிய கண்கள், லேசாக மையிட்டப்பட்ட பார்வைகள், வசீகரத்தான அடர்ந்த கருமையான கூந்தலை விரிய விட்டு ஹேர்பேண்டில் அடக்கியிருந்தாள். எப்படிதான் இவ்வளவு அழகா இருந்து தொலைக்கிறாளோ அவள் மனதுக்குள் எண்ணம் எழுந்தது. என்னடி அப்படி பாக்குற? பார்ப்பதை போல இருந்து தொலைக்கிற. பார்க்கிறேன். தோடா, நீ பார்க்கறது போல இல்லையா? பூர்ணிமா அதற்கு பதில் சொல்லாமல் பேச்சை மாற்றினாள். இருக்கிறது திருநெல்வேலியில, பேச்செல்லாம் சென்னை பேச்சா? பிறந்து வளர்ந்தது சென்னை தானடி. இந்த ஒரு வருஷமா தானே திருநெல்வேலியில இருக்கிறேன். என்ன சொல்லுகிறாயே, நீ மட்டும் யாரா? பெரிய குலத்துக்கார பொண்ணு தானே நீயே. இப்ப வேலைக்கு போகாமல் ஊரை பத்தி என்ன ஆராய்ச்சி வேண்டி கிடக்கு? வா வா போகலாம். கிளம்பி பூர்ணிமாவை நிறுத்தி அவள் கண்களுக்குள் உற்று பார்த்தாள் சரளா. இப்போது என்னடி அப்படி பார்க்கிற என்று கேட்பது பூர்ணிமாய் பூர்ணிமாவின் முறையாகி விட்டது. நீ ஏண்டி என்ன என்னையே உயர்த்தியாய் பேசுற? நீ எவ்வளவு அழகுன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது, மத்தவங்களுக்கும் தெரியாது. இப்படி சொன்னா பூர்ணிமா சரளாவை போல உயரமாக இல்லாமல் உயரம் கம்மியாக இருந்தாள். பூசினாய் போன்ற சதைப்பிடிப்பான உடல்வாகு, மாநிறம், நீலவாக்கிலான சிறிய கண்கள், நீண்ட கூந்தல். பூர்ணிமாவை போல பார்த்தவுடனே வாவ் என்று சொல்ல வைக்கும் அழகியாக அவள் இல்லாவிட்டாலும் அவளிடம் ஓர்விதமான தனித்த வசீகரத்தன்மை இருக்கத்தான் செய்தது. அவள் சிரிக்கும்போது கூட சேர்ந்து சிரிக்கும் கண்கள் அவளது அந்த வசீகரத்தை அதிகப்படுத்துவதை அவள் அறியாமல் இருந்தாள். மத்தவங்களுக்கு தெரியாதுன்னு நீயா எப்படி சொல்லுகிற? உன் குணசீலனுக்கு தெரியாதா? இதை கேட்டவுடன் பூர்ணிமாவின் மனதில் சாரல் அடித்தது. அவளது மனதின் மையல் கண்களில் தெரிய அவள் முகம் ஒளிந்தது. இதழில் வளைந்து வளைந்து சிரி சிரித்தல் அவள். அடடா, அம்மணி முகத்தில் பல்பு எரியுது. சரளா கண்களை சிமிட்டி சிரித்தாள். அதெல்லாம் ஒன்றுமில்ல, நீயாக எதையாவது சொல்லாத. அவளை எதற்கு இப்ப நினைவுபடுத்துற? இந்த கதையெல்லாம் வேற யாருக்கிட்டையாவது சொல்லு. உன் மனதில் அவன் இல்லையாக்கும்? இல்லை. இத என்ன நம்ப சொல்றியாக்கும்? ஆமாம், இந்த வருஷத்தோட மிக சிறந்த ஜோக் இதுதாண்டி. இதையெல்லாம் சொல்லி தெரியுது. இந்த வருஷத்துல நம்ம லேட்டாய் போனது எத்தனை தடவைன்னு மட்டும் நினைவில் இல்லையா? அதை மறந்து போனா போன பாரு, வாடி ஓடி போய் போகலாம். நாம ஓட முடியாது, வண்டியில ஏறி உட்கார உட்காரு, வண்டி ஓடும். சரளாவின் கைனடிக் ஹோண்டாவில் பூர்ணிமா ஏறிக்கொள்ள வண்டி கிளம்பி படுவேகமாக சாலையின் போக்குவரத்தில் கலந்தது. மூச்சிறைக்க பேங்குக்குள் நுழைந்தவர்களை பார்த்த குணசீலன் புருவங்களை உயர்த்தினான். ஏண்டா அரவிந்த், இங்க வேலைக்கு வந்திருக்காங்களா இல்ல ஓட்டப்பந்தயத்துல கலந்திருக்க வந்திருக்காங்களா? அந்த அரவிந்தனாகப்பட்டவன் சரளாவை அள்ளி பருகுவதைப் போல ஒரு பார்வை பார்த்துவிட்டு, எனக்கு அப்படியெல்லாம் தோணலடா, எங்க தாத்தா சொன்ன கதையில வருகிற பூலோக ரம்ப மாதிரி தோணுதுடா என்று ஜொல் ஜொல்லி நான் காலையிலேயே வழிசாலை ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிச்சிட்டாண்டி பூர்ணிமாவின் காதோரமாக முணுமுணுத்தாள் சரளா. பூர்ணிமாவோ அவளது முணுமுணுப்பை கவனிக்காமல் குணசீலனின் புருவ உயர்த்தலையை கவனித்தபடி முகசுளிப்புடன் அவனுக்குள் பக்கத்தில் சீட்டில் அமர்ந்தாள். அப்படியே இஞ்சி தின்ற குரங்கு போல இருக்குடா. குணசீலன் பூர்ணிமாவை பார்த்தபடி அரவிந்தனிடம் சொல்லி வைக்க பூர்ணிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. என்னதானே சொல்லுகிறாய் என்று அவன் சட்டையை பிடிக்க முடியாமல் கண் முன் காத்திருந்த மக்கள் வரிசையை தடுக்க அவள் பரபரவென்று கம்ப்யூட்டரை உயிர்ப்பித்தாள். எனக்கென்று அப்படி தோணல. சரளாவின் முகத்தில் விழி பதிந்திருந்து அரவிந்தன் சொன்னான். நீ பாக்குற முகம் அப்படி. குல குணசீலன் ஜாடையாக பூர்ணிமாவை பார்த்தபடி கூறினான். அவன் எதிர்பார்ப்பு பொய்யாகவில்லை. பூர்ணிமா எரிமலையாய் அவன் பக்கம் திரும்பி அனல் பா பார்வையொன்றை கக்கினாள். குணசீலன் அதற்கு அயர்ந்து போகவில்லை. ஹப்பா, ஒரே அனல் காத்தா காத்துடா மச்சான் என்று மீண்டும் அவளை வம்புக்கு இழுத்தான். பொறுக்க முடியாத பூர்ணிமா அரவிந்தன் பக்கம் திரும்பினாள். இது சரியில்லை அரவிந்த். சரளாவின் பார்வையை தன் பக்கமாக திருப்பி தீவிரமாக முயன்று கொண்டிருந்த அரவிந்தன் பேந்த பேந்த விழித்தான். இவ எதை சரியில்லைன்னு சொல்லுகிறா? ஒருவேளை இவ ஃப்ரெண்ட நான் சைட் அடிக்கிறத சரியில்லைன்னு சொல்லுகிறாளோ? எனக்கு இதா இதாங்க சரி, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. சரளாவின் தோற்றத்தை ரசித்து கொண்டிருந்தவன் அரவிந்தன். ஏங்க எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா என்று சொல்லி வைத்தான். எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. இவ ஃப்ரெண்டை பார்த்தா இவளுக்கு என்ன, இவளுக்கு பிடிச்சிருந்தா எனக்கென்ன, பிடிக்கலன்னா எனக்கென்ன, அவளுக்கு பிடித்திருந்தால் போதுமே, எனக்கு பிடிச்சிருக்கே. எப்பவும் நான் வாயை மூடிக்கிட்டே இருந்துருவேன்னு நினைக்காதீங்க. நீ எப்படி இருந்தா எனக்கென்ன நினைக்க இல்லைங்க. ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காதுங்க. எது இருக்காது? இருக்காட்டி போகட்டும். ஆபீஸுக்கு வந்தால் வேலையை பார்க்கணும், அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிறவங்கள பார்க்க கூடாது. பூர்ணிமாவின் ஜாடை பேச்சை ரசித்தபடி அவளையே வைத்தக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் குணசீலனை முறித்த முறைத்தபடி பூர்ணிமா பேசி பேசி வைக்க அரவிந்தனுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அது எப்படி இவள் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லி வைக்கலாம்? அவன் ஆபீஸுக்கு வருவதே சரளாவை பார்ப்பதற்காகத்தான். அவளை பார்க்க இவள் தடை சொல்லுவதா? ஹலோ, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, நான் என் வேலையை தான் பாக்குறேன். மத்தவங்க தான் அப்படி இல்ல. நீங்க ஏங்க மத்தவங்கள பாக்குறீங்க? நான் சரளாவை பார்ப்பதை நீ ஏன் பார்க்கிறாய் என்ற கோபத்தில்தான் அரவிந்தன் இந்த கேள்வியை கேட்டான். ஹக் என்றபடி சிரித்து குணசீலனின் பார்வையில் கேலி இருந்தது. பூர்ணிமா அவனை பார்ப்பதை உணர்த்தி கேலி சிரிப்பாக, அது இருக்கு. அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. வார்த்தைகள் வராமல் தவிர்த்து போனவள் பேச்சை நிறுத்திவிட்டு வேலையில் கவனமாக விட அங்கே தற்காலிகமான அமைதி நிலவியது. கடுப்புடன் மடமடவென்று வரிசையில் நின்றவர்களிடம் பம் பேங்க் புக்கை வாங்கி வேலையை முடித்துக் கொண்டிருந்தவளை அவள் பார்க்காத போது பார்க்காததைப் போல பார்த்து வைத்தான் குணசீலன். லேசான புருவ சுளிப்புடன் இருந்தவளின் புருவங்களை நீவி விட வேண்டும் போல அவனுக்கு இருந்தது. பிடிவாத காரி. அவன் பார்வையில் சுவாரஸ்யம் வந்தது. அவனுக்கு அவளின் அந்த பிடிவாதத்தை பிடிக்கும், கோபத்தை பிடிக்கும், அவளிடம் வாய் வளர்ந்து வம்பிழுக்க பிடிக்கும். இவ்வளவு ஏன், அவளை அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் அதை அவன் வார்த்தைகளில் வெளிப்படுத்தியதே இல்லை. அவன் சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு மாறுதல் வாங்கி வந்தவன். அந்த முதல் நாளே பூர்ணிமாவுக்கும் அவனுக்கும் மோதல் ஏற்பட்டு விட்டது. ஆறு மாதங்களுக்கு முன்தான் வேலையில் சேர்ந்து அந்த வேலைக்காக ஊரை விட்டு ஊர் வந்திருந்த பூர்ணிமாவுக்கு அலுவலக நிகழ்வுகளை பற்றி ஆழ்ந்த அறிவு இல்லாமல் இருந்தது. சென்னையில் மாறுதலாகித்தான் அவன் வந்திருக்கிறான் என்ற நினைவின்றி என்னவோ அவன் அன்றுதான் வேலைக்கு சேர வந்திருக்கிறதைப் போல அவள் வேலை சொல்லிக் கொடுத்த விதத்தில் அவன் ஒரு கேலி பார்வையை பார்த்து வைத்தான். எவ்வளவு இழப்பாக பார்க்கிறான். அவள் வெகு கொண்டாள். அவனது பார்வை அவளை உசுப்பிவிட, ஹலோ, வேலையை கத்து கத்துக்கணுங்கிற அக்கறையே இல்லையா என்று முறைத்தாள். அது இருக்கு நிறைய. ஆமாம், மேடத்துக்கு எத்தனை வருஷம் சர்வீஸ் ஆகுது? அவன் போலி பணிவுடன் வினவினான். ஆறு மாசம் ஆகுது. அவள் கெத்தாக பதிலளித்தாள். அவன் புருவங்களை உயர்த்தி பெரிதாக பிரமித்தான். ஹப்பா, ரொம்ப அதிகமான சர்வீஸ் தான். அதில் பாருங்க மேடம், உங்க அளவுக்கு எனக்கு சர்வீஸ் இல்லைங்க. ஏதோ ஐந்தே வருஷம் சர்வீஸ் தாங்க ஆகுது. அவன் கண்களில் தெரிந்த அப்பட்டமான கேலியை கண்ட பூர்ணிமாவுக்கு வெக்கமாகி விட்டது. இதை சொல்லாமல் இவள் என்னிடம் வேலை சொல்லிக் கொடுக்க சொல்லி கேட்டு வேடிக்கை பார்த்திருக்கிறான். அவளுக்கு சினம் துளிர்க்க பட்டனை எழுந்து போய்விட்டாள். என்னடா வந்த அன்னைக்கு அந்த பொண்ணை கலாய்க்க ஆரம்பிச்சுட்ட இருந்தது நினைக்கெண்டு அதை செய்தேன். யதார்த்தமா அந்த பிரான்சில் என் என்ன வேலைன்னு கேட்டு வச்சுட்டேன். நீங்க பேங்குக்கு புதுசான அந்த பொண்ணு கேட்டுச்சு, இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணேன்னு சொன்னேன். உடனே பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. குணசீலன் சிரித்தான். உன்கிட்ட இது ஒண்ணு இருக்குடா குணா, சிரிக்காமல் கலாய்ச்சி வைப்ப. நல்ல வேலை என்னால விட்டு வச்சே நிம்மதியா கூறினான் அரவிந்த். உன்னாலு யாருடா அது?
நீ கலாய்த்த பெண் கூட பேசிட்டு இருக்காளே அவதான். அரவிந்தன் சுட்டிக்காட்டிய திசையில் சரளாவுடன் பூர்ணிமா பேசிக்கொண்டு நின்றிருந்தாள். சரளாவுடன் பேசியபடி அவன் இருக்கும் திசையை பார்த்து கொண்டிருந்த பூர்ணிமா அவன் பார்ப்பதை கண்டதும் அவசரமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள். என்னதான் இவ்வளவு நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாலோ குணசீலன் பார்வையில் சுவாரஸ்யம் வந்தது. அவனது பார்வையை கண்ட அரவிந்தன் அரண்டு போனான். டே டேய், என்னடா இப்படி பார்த்து வைக்கிற? அவ என்னோட ஆளுடா. அடச்சி, நான் அவளை பார்க்கல, பக்கத்துல இருக்கிறவங்கள பாக்குறேன். அரவிந்தனுக்கு போன உயிர் திரும்பி வந்தது. உஸ், அப்படி இப்ப கண்ணை கட்டுது என்று இழுத்து பெரும் மூச்சு விட்டான். ஏண்டா சென்னைக்கு டிரான்ஸ்பர் வாங்கி போனான், அங்கேயே இருந்திருக்க வேண்டியது தானடா. எதுக்குடா திரும்பவும் திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு வந்து என் பிபிஐ எகிர வைக்கிற என்று அழுத்து கொண்டான். சென்னை யூனிவர்சிட்டியில் ஈவினிங் கிளாஸ்ல சேர்ந்து படிக்க வேண்டியிருந்தது. படிக்கிறதுக்காக டிரான்ஸ்பர் வாங்கிக்கிட்டு போனேன். படிப்பு முடிஞ்சதும் திரும்பவும் என் சொந்த ஊருக்கே டிரான்ஸ்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். இதில் உனக்கு என்னடா வருத்தம்? என்ன வருத்தமா? நான் இருந்ததுலேருந்து இப்பதான் ரதியை போல ஒருத்திய கண்ணில் பார்த்திருக்கிறேன். அவளை கணக்கு பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ள நீ வந்து சேர்ந்துட்டியே. குணசீலனின் பார்வை சரளாவின் மேலே விழுந்தது. அவள் ரதியை போலதான் இருந்தாள். ஆனாலும் அவன் பார்வை அவள் மீது படிந்து நிற்காமல் பூர்ணிமாவின் மீதே மையம் கொண்டது. நொடிக்கு ஒரு தரம் அவன் அவனை பார்ப்பதும் அவன் பார்வையை உணர்த்துவதும் இமைகள் படபடக்க விழிகளை திருப்பிக் கொள்வதுமாக இருந்தவளின் செய்கை அவளை பார்க்க தூண்டியது. அவளிடம் தெரிந்த இனம் விளங்காத வசீகரம் அவன் மனதை சுண்டி இழுத்தது. அவளை போய் ஏண்டா அப்படி பார்த்து வைக்கிற? அரவிந்தன் விளங்காமல் கேட்டு வைத்தான். குணசீலனுக்கு சுர் என்று கோபம் வந்துவிட்டது. வேணும்னா அவ பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து வைக்கவா என்று கேட்டான். இப்பதானே அவளை என் ஆளுன்னு சொன்னேன். எதை வச்சு அவளை உன் ஆளுன்னு முடிவு கட்டுன? என்னடா கேள்வி இது? அதான் கேட்டுட்டேல்ல, பதில சொல்லு. அவளை எனக்கு பிடிச்சிருக்குடா. அவளுக்கு உன்னை பிடிக்க வேணாமா? பிடிக்க வைக்க தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்ப அதில் மட்டும் நில்லு. அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசி வைக்காத. மீறி பேசினேன்னு வையி.